நண்பா, இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனலை நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா, ஷேர் பண்ணுங்கள் நண்பா, கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனலை ஒரு 500 பேர்னாச்சும் பார்க்குறீங்க, அதில் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மாட்டேங்கிறீங்க நண்பா. நம்ம தினமும் எவ்ரிடே தினமும் நம்ம வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம வீடியோவில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ரெட் கலர் பட்டனை அமைக்கிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க நண்பா. நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து நிற்கும் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்களாம் பார்த்தீங்கன்னா நல்ல நம்மளுக்கு வெற்றி. 18/2/2024 கெஸிங்கை பார்த்துட்டு 19/2/2024க்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 1 மணிக்கு நம்ம நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம், நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். நம்ம அதேமாரி ஒரு நாள் நம்மளுக்கு ஒரு அந்த ஷோவில் நம்ம மிஸ் ஆகிட்டுனா அடுத்த நாள் அந்த ஷோவில் நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு மட்டும் வாட்ச் பண்ணுங்க நண்பா. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நண்பா. நீங்கள் தள்ளி தள்ளி விட்டு ஓட்டி ஓட்டி விட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒன்றுமே புரியாது நண்பா. நம்ம எப்படி வெற்றி எடுக்கிறோம் என்னன்ட்டு உங்களுக்கு புரியாது. நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபஸ்ட்டில் எண்டுலேருந்து கடைசி எண்டு மட்டும் நீங்கள் பாருங்கள் நண்பா. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு மட்டும் பார்த்தா தான் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா. நம்ம பாருங்கள், இன்றைக்கி நம்ம ஆல் போர்டு வச்சுருந்தோம் 1 9 நம்மளுக்கு நாளைக்கு கம்பல்சரி இறங்குன்னு சொல்லியிருந்தோம். முன்னாடினாச்சும் நம்ம பவரில் வைப்போம், இப்போ நம்ம டேரெக்டாகவே கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா 9 பாஸ் நண்பா. ஆல் போர்டு 9 பாஸ் நண்பா. அதேமாதிரி ஏ போர்டு நாளைக்கு நம்மளுக்கு கம்பல்சரி இறங்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் பாஸ் நண்பா. பார்த்தீங்களா, இதுக்கு நம்மளுக்கு பவர் போச்சு நண்பா. நம்மளுக்கு மட்டும் இங்கேயே நம்மளுக்கு அடிச்சிருந்துருக்கோம், ஆனால் நம்மளுக்கு 0 வச்சுட்டோம், பவர் போச்சு நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு ஃபுல் வெற்றி நம்ம எடுத்துருந்துருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு 3 நாள் மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிஏசி பிசி நம்மளுக்கு கண்டினியூவாக எல்லா சோலையும் பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு 7 5 பாஸ் நண்பா. ஏ போர்டும் பி போர்டும் பாஸ் நண்பா. ஏ போர்டும் பி போர்டும் பாஸ் நண்பா. நல்ல வெற்றி இன்றைக்கி. அதே மாதிரி 7 9 பாருங்க, ஏ போர்டும் சி போர்டும் பாஸ் நண்பா. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நண்பர் இதுலேருந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் 5 9 நண்பா. இதுலேயும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி நண்பா. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நல்ல ஒரு பாஸை கொடுத்துருக்கோம் நண்பா. அப்படியே இங்கே பாக்ஸை பாருங்கள் நண்பா. உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், பாக்ஸு நம்மளுக்கு எல்லா சவுலுமே நீங்கள் பாக்ஸு ஏதாச்சும் ஒரு பாக்ஸை ட்ரை பண்ணுங்கள், அதில் கம்பல்சரி நம்மளுக்கு பிசிக்கான வெற்றினாச்சும் நம்மளுக்கு தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் நண்பா. இதில் பாருங்கள், பிசி போர்டு பாஸ் நண்பா. இதுலேயும் பிசி பாஸு, இதுலேயும் பிசி பாஸ் நண்பா. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா எடுத்திருக்கு. இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு பவர் 7 7 வச்சுருந்தோம்னா இன்றைக்கி வச்சுருப்போம் நண்பா. இருந்தாலும் நம்ம ஏ போர்டு வச்சுருந்தோம், அது நம்ம 2ஆக கொடுத்துருந்தோம் நண்பா. இங்கே கொடுத்துருந்தோம், ஆனால் இங்கே நம்மளுக்கு 2ஆக கொடுத்துருந்தோம்.
இது இருந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு வெற்றி நண்பா. 2 போர்டில் நம்மளுக்கு பிசி உட்காந்துருச்சு. இங்கே பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ்ஸு, இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ்ஸு, இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ்ஸு நண்பா. இங்கே பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ்ஸு. இதை பாருங்கள், அப்படியே பவரில் போச்சு. உங்களுக்கு தெரியுதா? 7 9 4க்கு பவர் 9, 0க்கு பவர் 5. பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஃபுல் வெற்றி நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு நண்பா. நாளைக்கு இதையும் நல்லா தெளிவாக எடுத்து உங்களுக்கு கம்மியாக guessing கொடுத்துருக்கு நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு மட்டும் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸு சொல்லுவேன், அதில் நல்ல நம்மளுக்கு ஒரு வெற்றி அடிக்கும் நண்பா. கேஎல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வச்சுருந்தோம். அதில் நம்மளுக்கு நேற்றே சொல்லியிருந்தோம் நண்பா, நம்மளுக்கு பேட்டர்ன் மாற்றிட்டாங்க, குலுக்கல் முறையை மாற்றிட்டாங்க, நாளைக்கு நம்மளுக்கு உட்காரும் அப்படின்னு நினச்சிருந்தேன் நண்பா. இருந்தாலும் நம்ம இங்கே சொல்லியிருந்தது தான் பார்த்தீங்களா, உங்களுக்கு இதில் சொல்லியிருந்தேன்னா 9 3, இங்கே பாருங்கள் 3, இங்கே பாருங்கள் 9 3 3 வச்சிருந்தேன்னா நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கும் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு இதில் ஒரு மிஸ் ஆகிட்டு நண்பா. நாளைக்கு நல்ல பேட்டர்ன் எடுத்து நல்ல ஒரு மெத்தட் தான் நண்பா நாளைக்கு எடுத்திருக்கேன். கம்மியாக தான் நம்பர் கொடுத்துருக்கேன். நாளைக்கு நம்மளுக்கு இதில் வெற்றி எடுக்கணும் நண்பா. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னாலும் நம்ம உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இந்த ஷோவில் தான் மிஸ் ஆனிச்சு. 1 மணி ஷோலையும் 6 மணி ஷோலையும் லைட்டாக நம்மளுக்கு மிஸ் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3ம் பாஸ் நண்பா. ஏ போர்டில் உட்காந்துருச்சு. 6ம் பாஸ் நண்பா. 6ம் நம்மளுக்கு பாஸு. பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு சி போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. சி போர்டில் பாஸு. நம்ம அதேமாதிரி ஏ போர்டு கொடுத்துருந்தோம், போர்டு நம்மளுக்கு உட்காரல நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா 3 6 நண்பா. ஏ போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸு நண்பா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல நம்மளுக்கு ஒரு வெற்றி தான். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி. நம்ம எப்பொழுதும் 3 2 2 3 தான் வைப்போம். நம்ம சேனலை வாட்ச் பண்ணுற நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் நம்மளுக்கு இதுலேயும் ஒரு நல்ல ஒரு பாஸ் தான் நண்பா. போர்டு மாறின வெற்றி இருந்தாலும் நல்லா நம்மளுக்கு ஒரு வெற்றி தான். வேறு எதுவும் இதில் கிடைக்கல நண்பா. ஆனால் நம்மளுக்கு 2 போர்டு கிடச்சிருக்கு நண்பா. ஏபிபிசிஏசியில் பாக்ஸை பாருங்கள் நண்பா. உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம பாக்ஸை நீங்கள் கம்பல்சரி ட்ரை பண்ணுங்கள் நண்பா. உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை நீங்கள் கம்பல்சரி ஏதாச்சும் ஒரு நம்பரு guessing பண்ணுங்கள் நண்பா. அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் நண்பா. நம்மளுக்கு கம்பல்சரி பிசிக்கான வெற்றியை நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி இருக்கும் எல்லா சவுலையும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், ஒரு நம்பர் மிஸ் நண்பா. 2 வச்சுருந்தோம்னா ஃபுல் வெற்றி. அதே இங்கே பாருங்கள், பவரில் மாறிச்சு பாருங்க நண்பா. அந்த பவரில் 2 வச்சுருந்தோம்னா இல்லைன்னு வச்சுங்களேன், இதில் ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. ஃபுல் பாக்ஸு நம்ம இன்றைக்கி ஒரு வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. நல்லா லைட் ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே நம்ம பவரில் வச்சுட்டோம். இல்லைன்னா நான் இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. நம்மளுக்கு 2 சவுலுமே ஒரு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. அதுவும் பவர்லேயே மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஒரு ஒரு நாள் நம்மளுக்கு இப்படி தான் பவரில் மிஸ் ஆகுது. ஒரு ஒரு நாள் ஒரு நம்பர் ஃபுல்லாகவே மிஸ் ஆகுது. அந்த ஒரு ஒரு நம்பர் மட்டும் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு பிசி கண்டினியூவாக நம்மளுக்கு பாஸ் அடிக்கணும் நண்பா. பிசி நம்ம தொடர்ந்து பாஸ் எடுக்கலாம். உங்கள் கெஸிங்கை போட்டு ப்ளே பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் பாருங்கள், 8 மணிக்கு இன்னும் நம்மளுக்கு ரிசல்ட் வரல நண்பா. நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நேற்று நம்மளுக்கு 2 ஏபிஎஸ்சி பிசியில் ரெண்டு பாக்ஸு ஓகே, ஆல் போர்டு நம்மளுக்கு ஓகே, ஏபி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிசி ஓகே நண்பா. நேற்று நல்ல ஒரு வெற்றி எடுத்திருந்தோம். இன்றைக்கி அதேமாதிரி நம்மளுக்கு ஆனால் அதே மெத்தடில் தான் நம்ம எடுத்திருக்கேன். இன்றைக்கி கம்பல்சரி நம்மளுக்கு இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரே ஒரு ஷோ கேஎல் மட்டும் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நாளைக்கு அதுக்கும் நம்ம எடுத்திருக்கோம் நண்பா. இதை நான் உங்களுக்கு பின் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன் நண்பா. நம்ம சேனலு இப்போ ஃப்ரண்ட் பேஜ்லேயே நம்மளுக்கு வந்துடும் நண்பா. நம்ம இதில் பாஸாக என்னான்ட்டு. ஓகே நண்பா, நாளைக்கு எனக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. 19/2/2024க்கு எனக்கு கெஸ்ஸிங்கை பாருங்கள். ஆல் போர்டு 40, ஏ போர்டு 85, ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா 08 35 58 40 93 63 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பரு 86204696 நண்பா. நண்பா நாளைக்கு இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நம்மளை பேட்டர்னை மாற்றிருப்பாங்க நண்பா. நாளைக்கு வந்து கம்பல்சரி இதில் வெற்றி இருக்குது நண்பா. ஓகே, கெஸ்ஸிங் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. போர்டு பாருங்கள், பாக்ஸு பாருங்கள் நண்பா. பாக்ஸ் வந்து 860 365 620 440 099 866 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 630 430 6 6. இது 5 நண்பா. 5 நான் 0 போட்டேன், இது 5 நண்பா. 6 3 5 நண்பா. இது வந்து நான் 0 இங்கே போட்டிருக்கேன், அதே இங்கே வச்சுட்டேன். இது 5 நண்பா. நாளைக்கு நம்ம பாக்ஸை நல்லா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. இன்றைக்கி ஒரு நண்பன் நம்ம கமெண்டில் கேட்டிருந்தாரு, கொஞ்சம் எழுத்து கொஞ்சம் பெருசு பெருசாக எழுதுங்க நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் நல்லா பெருசாகவே எழுதியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க நண்பா. நண்பா நாளைக்கு வந்து நம்ம கேஎல் பாருங்கள், வின் வின் ட்ரா நம்பர் பாருங்கள் 757 நண்பா. நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்மளுக்கு ட்ரா நம்பர்லேருந்து 2 நம்பர் இறங்கிடுச்சு நண்பா. 3 9 அப்படியே நம்மளுக்கு இறங்கிடுச்சு. நம்மளுக்கு ஒரு ஒரு நாள் ட்ரா நம்பர்லேருந்து ஆள் ஏதோ ஒரு போர்டு நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு 7 7 5 வந்துருக்கு நண்பா. இதுலேருந்து கம்பல்சரி டேரெக்டாகவும் இறங்கும், இல்லைன்னா பவர்லேயும் இறங்கும் நண்பா. கொஞ்சம் பார்த்துங்க உங்கள் கணக்கில். இது ட்ரா நம்பர் வந்துச்சுன்னா ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும். நம்ம பாருங்கள், ஆல் போர்டை பாருங்கள் 4 5, ஏ போர்டு 2 6, ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா 2 0 6 7 6 2 4 5 5 4 8 5 3 6 8 0 4 2 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 94 0182 நண்பா. நண்பா பாக்ஸை பாருங்கள், 2 8 6 7 8 2 3 6 2 0 3 2 8 0 8 4 0 4 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 2 8 2 2 3 2 5 9 4 7 6 8 நண்பா. நண்பா எனக்கு நாளைக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது நண்பா. அப்படி டபுள்ஸு அப்படி டபுள்ஸு வந்ததுன்னா இங்கே பாருங்க, 6 6 0 1 1 5 நண்பா. டபுள்ஸ் வந்ததுன்னா, ஏன்னா இதுலேருந்து வரலாம்ட்டு நாங்கள் இருக்குது. நாளைக்கு டபுள்ஸ்ன்னு காட்டுது. அதனால் நம்மளுக்கு 4 ஷோவில் எனி 2 ஷோ இல்லைன்னா ஒரு ஷோ நம்மளுக்கு கம்பல்சரி டபுள்ஸ் இருக்கும் நண்பா. ஏன்னா நம்ம வந்து மெத்தடெல்லாம் ஒரே மெத்தடில் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு மெத்தடு நம்ம மாற்றிட்டோம்னாலும் அடுத்த நாள் நம்மளுக்கு மாறிடும். நேற்று அதான் சொல்லியிருந்தேன், நம்ம பேட்டர்ன் எடுத்துட்டோம்னா கேஎல்ல நம்மளுக்கு மாறிடும், வேறு மெத்தடை மாற்றினோன்னா மாறிடும்னு சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி நம்மளுக்கு மெத்தடை மாற்றிட்டாங்க. அதனால் இன்றைக்கி நல்ல ஒரு guessing தான் நண்பா எடுத்திருக்கேன். 3 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. 6 மணிக்கு பார்க்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டதுலேருந்து ரெண்டே ரெண்டு ஷோ தான் நண்பா நம்மளுக்கு 6 மணிக்கு மிஸ் ஆகிருக்கு. பாக்கி எல்லா நாளுமே நம்மளுக்கு 6 மணிக்கு கண்டினியூவாக நம்மளுக்கு உட்காந்துட்டு இருக்கு நண்பா. நாளைக்கான ஆல் போர்டு பாருங்கள், 5 2 போர்டு பாருங்கள், 4 9 ஏபிஏசி பிசி பாருங்கள், 5 0 2 0 9 4 7 2 7 4 5 2 7 5 5 1 5 9 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பரு 0 4 2 5 9 2 நண்பா. நண்பா பாக்ஸு பாருங்கள் நண்பா, 2 5 0 4 8 2 9 4 4 2 4 0 3 4 9 7 5 2 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 5 2 9 9 1 3 0 5 1 நண்பா. நண்பா என் கணிப்பில் வந்து இதான் நண்பா ஸ்ட்ராங்காக வருது. நம்ம ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரையும் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா பாக்ஸு நம்மளுக்கு பேசிக்கான பாக்ஸை நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. நீங்கள் எல்லா சவுலுமே பாக்ஸு உங்கள் கணக்கு வர பாக்ஸு இதில் இருந்துச்சுன்னா அதை எடுத்து போட்டு நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. பாக்ஸு ப்ளே பண்ணுங்கள், நம்மளுக்கு பேசிக்கான ஒரு வெற்றி நம்மளுக்கு இருக்கும் நண்பா. அதே உங்கள் கணிப்பு வந்திருந்தாலும் நீங்கள் அதில் ட்ரை பண்ணியிருந்தாலும் நம்மளுக்கு டேரெக்டாக ஃபுல் பாக்ஸ் அடிக்கிறதுக்கான வெற்றியும் இருக்குது நண்பா. நம்ம இதை ஆல் போர்டு நம்ம கண்டினியூவாக நம்ம ஆல் போர்டையும் பாக்ஸையும் ட்ரை பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருப்போம். நம்மளுக்கு ஏபிபிசி ஏசியும் நம்மளுக்கு உட்காந்துடணும் நண்பா. ட்ரை பண்ணுங்க நண்பா, கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம வெற்றி எடுப்போம். இன்றைக்கெல்லாம் ஒரு நண்பா நல்ல வெற்றி எடுத்துட்டு நம்மளுக்கு சொல்லியிருந்தார். நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருமே தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. 8 மணிக்கு பாருங்கள், ஆல் போர்டு 3 3 5 ஏ போர்டு 0 4 ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா 4 3 5 4 3 0 2 0 6 4 5 1 8 1 1 0 6 5 7 4 3 5 நண்பா. நண்பா எனக்கு இதில் ஸ்ட்ராங்காக வர்றது 6 5 7 4 3 5 நண்பா. நண்பா எனக்கு என்னமோ 3க்கு பவர் நான் இன்றைக்கி சொல்கிறேன் நண்பா. 3க்கு பவர் 8ம் வரலாம் நண்பா, இல்லைன்னா 4ம் வரலாம் நண்பா. நான் போர்டுக்கு ஏ போர்டுக்கு 4 வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் ஆல் போர்டு 8 இல்லை 4 வச்சுருந்தாலும் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு இதில் தான் நண்பா நம்மளுக்கு பவர் மாறும். இதில் வந்து அதேமாதிரி 0 மாறினாலும் மாறும் நண்பா. நான் அதனால தான் இப்படி கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் என்ன வருதோ பார்த்து வைங்க நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. பாக்ஸை பாருங்கள் நண்பா.
551 544 302 007 605 860 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 2 224 336 734 642 518 நண்பா. நண்பா எனக்கு இதில் வந்து டபுள்ஸ் வரங்கிறது அதே மாதிரி 5 5 5 5 5 5 8 4ம் வரலாம் நண்பா, 8ம் வரலாம் நண்பா, 5 5 8 5 5 4 வரலாம் நண்பா. நண்பா நம்ம மெத்தட் இதுதான். க்ரீன் சார்ட் எடுக்கிறவங்க எடுத்துங்க, 6 மணிக்கு எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. அதேமாதிரி 8 மணிக்கு எடுக்கிறவங்களும் எடுத்துங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து நம்ம பாஸ் ஆகிட்டு இருக்கோம் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.